ஹாய்,
ஹாய், யார் வீட்டுக்கு முறுக்குது?
எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு.
உங்க நாத்தனாருக்கா?
ஆமாம்,
எங்க அம்மாவுடைய நாத்தனாருக்கு, அதாவது என் மாமா வீட்டுக்கு, எங்க அத்தை வீட்டுக்கு முறுக்கு சொல்றாங்க. ஓகேவா?
முறுக்கு சொல்கிறேன், பலகாரம்
அதை இன்னைக்கு ஈவினிங் எடுத்துன்னு போய் நானும் சக்தி டெலிவரி பண்ண போறோம்.
பண்ண.
அதுக்கு முன்னாடி என்னன்னா, இப்ப இந்த கேப்ல புஷ்பா படத்துக்கு சக்தி கூட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த விழாவுக்காக நம்ம இப்ப போக போறோம். ரெடி ஆயிட்டோம். ஓகேவா? அதுக்குள்ள எங்க அம்மா எல்லா முறுக்கையும் சுட்டு முடிச்சிருவாங்க. ஈவினிங் வந்த உடனே இதை பார்சல் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு நம்ம ரிலேஷன் வீட்டுல போயிட்டு முறுக்கு தந்துட்டு என்ன பண்ணுமோ பண்ணிட்டு வரோம்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
நம்ம ரிலேஷன் வீட்டுல போயிட்டு முறுக்கு தந்துட்டு என்ன பண்ணுமோ பண்ணிட்டு வரோம்.
இப்பொழுதாவது கவனித்தீரா?
ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
நீரெல்லாம் ஒரு அமைச்சர்.
முறுக்கு தந்துட்டு என்ன பண்ணுமோ பண்ணிட்டு வரோம்.
இவனை இழுத்து சென்று அறப்படி கட்டணம் காதுக்குள் விடுங்கள்.
பலகாரம் வரமாட்டேங்குதே.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
அருமையா இருக்கு. என்ன டிஷர்ட் மேலே ஏறிங்குது.
அருமையா இருக்கா? சரி, ஓகே. டேஸ்ட் எப்படி சூப்பரா இருக்கா? நான் வந்து கொஞ்ச நேரத்துக்கு விரதம், அதனால நான் சாப்பிட மாட்டேன்.
ம்.
இப்போ ஆக்சுவலாக என்னன்னா சக்தி தான் சாப்பிட்டாகணும், அதனால சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்ட்டு இப்போ உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவார். பாருங்க எங்கள் அம்மா. அம்மா இன்னும் எத்தனை முறுக்குமா? ஆக்சுவலாக இன்னைக்கு எத்தனை போக வேண்டியது?
ஐயாயிரம்
ஐயா டேய் முறுக்கு
மொத்தமா ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க முறுக்கு சுடுறதுக்கு.
ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கா?
எழுபது முறுக்கு, ஐம்பது அதிரசம்.
எழுபது முறுக்கு ஐம்பது அதிரசம் ரெடி பண்ணி வச்சிருவாங்க. நம்ம போயிட்டு திரும்பி வரதுக்குள்ள, மூவி பார்த்துட்டு வரதுக்குள்ள. ஓகே. வந்து ஆ பின்னாடி பாருங்க, இங்க பாருங்க, அவங்க தான் என்னுடைய தங்கச்சி. கீழே இருக்காரு பாருங்க, நிக்கிலன் குட்டி பாப்பா, என் தங்கச்சியோட குழந்தை. இங்க பாத்தீங்களா, தெரியுறாரா?
நிக்கல இல்ல நாய்.
நாங்க இன்னொரு விழாக்குல சொல்றோம், அது வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டோம். அந்த விழாக்குல என் செல்லாக்குட்டி வீட்டுக்கு வந்ததை நாங்க சொல்றோம். ஓகேவா?
இரு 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 இரு.
சுட்டுக்கிட்டு இருக்காங்க.
போதும்
போடுங்க போடுங்க போடுங்க, போடு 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 போடு.
போதும் போதும்.
எத்தனை ரசமா அம்மா?
ஐம்பது அதிரசம்,
ஐம்பது ரசமா? இங்க பார்த்து சொல்லு.
ஐம்பது அதிரசம்.
முறுக்கு
முறுக்கு நூறு முறுக்கு.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
எழுபது முறுக்கு, முறுக்கு நூறு முறுக்கு.
ஏன்ட்ட என்ன சொன்ன? இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மைதானே?
நூறு முறுக்கா?
ம் ம்
ஓகே. அதெல்லாம் இப்போ நம்ம சின்னத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு போனோம் அதானே?
ம் ம்
ஓகே, அப்படியே எடுத்து போட்டு விடுங்க.
சக்கரை அதிரசமா?
ம்.
சக்கரை அதிரசம் மக்களே, வெள்ளை அதிரசம் போடல இந்த டைமு. ஆக்சுவலாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முறுக்கு அதிரசம் இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே பொதுவாக தீபாவளி பலகாரம் சுட்டு தருவீங்க பார்த்தீங்களா மேக்ஸிமம்.
வீட்டில் வீட்டில்
அந்த மாதிரி தான் தீபாவளி முடிஞ்சு கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு.
வீட்டில் பிறந்த பெண்ணுங்களுக்கு கொடுக்கணுமா?
வீட்டில் பிறந்த பெண்ணுங்களுக்கு கொடுப்பாங்களாம். சரி ஓகே, அதனால கொடுக்கறது தான் தீபாவளி பலகாரம் இப்போ செஞ்சு கொடுக்குறாங்க. எங்கள் அம்மா தான் செஞ்சுட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கும் எங்கள் அம்மா கையில் செய்யறது அதிரசம் முறுக்கு இது எல்லாமே. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.
இதுல என்ன ஒரு என்ன ஒரு பேட் நியூஸ்னா என்னால தான் சாப்பிட முடியாது எதையும்.
ஏன் சாப்பிட முடியாது?
சாப்பிடக்கூடாது, பாப்பா இருக்குது இல்ல, அவ தான்.
ஓ, குட்டி பாப்பா இருக்கிறதுனால இப்போதைக்கு தற்சமயத்துக்கு சாப்பிடக்கூடாது அவங்க, அது பாப்பாவுக்கு அஃபெக்ட் பண்ணும் அப்படின்ற காரணத்தினால இப்போ அவங்க சாப்பிட்றது இல்லை. சரி ஓகே, நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டு பாருங்களேன். உங்களுக்கும் தேவை அப்படின்னா டேஸ்டியான முறுக்கு அதிரசம் இதெல்லாம் தேவை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன குவான்டிட்டியில் தேவை, எவ்வளோ தேவை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பேமெண்ட் சொல்லுவோம். பேமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏன் டோர் டெலிவரி கூட பண்ணலாம். இணைந்திருங்கள் lollipop vlogs. இப்போ வந்து மக்களே என்னன்னா அதிரசம் சுட்டாச்சு, இன்னும் இன்னும் சுட வேண்டியது இருக்குதான்.
வடகம்
அது ஆக்சுவலாக என்னன்னா அது நம்மளுக்கு இல்லை, நம்மளுக்கு இல்லை மீன்ஸ் இன்னைக்கு இதோ இப்போ எடுத்துகிட்டு போகிறோம் பார்த்தீங்களா, இந்த அத்தைக்கு இல்லாமல் இன்னும் யாருக்கு இன்னும் சொந்தக்காரங்களுக்கு பழுகுது, அதுதான் திரும்ப சுடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம கணக்குப்படி இன்னைக்கு கொடுக்க வேண்டியவங்களுக்கு சுட்டாச்சு, அவ்வளோதான். ஓகேவா, அது வரைக்கும் சந்தோஷம். இது நம்ம எதில் பேக் பண்ணோம் அப்படின்னு கேட்டு நாமளே பேக் பண்ணி எடுத்து வச்சுன்னு கூட இப்போ கிளம்பிடல. ஏன்னா ஆல்ரெடி இருட்டிடுச்சு. டைம் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போவே சிக்ஸ் டுவெண்ட்டி த்ரீ ஆகுது. ஸோ நம்ம இப்போவே எடுத்து வச்சுன்னு கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்க அதிரசம் சூப்பராக இருக்குது, சாப்பிட்டு பார்க்குறீங்களா? டேஸ்டி வாழை சக்தி ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் நம்ம எப்படி இருக்குதுன்ட்டு. சன் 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 இந்த அப்படியே ஏய் சுடுதுடா.
இதை காட்டுறாரு.
டேய் இது பழசு, இங்கே பாருங்க மக்களே, பழசு இந்த அதிரசம்லாம் பார்த்தீங்கன்னா இது வேணாம். ஓகேவா, இந்தா எப்படி ஆளு கொஞ்சம் கொஞ்சம்.
பார்த்தீங்களா? பாயசத்துலேருந்து ஒன்று எடுத்து கொடுக்குறான்
டேய் வீடியோ ரெக்கார்டில் தான் இருக்குது.
பாருங்க.
சுடுதுடா புர்றா, என்னடா
எண்ணெய் எவ்வளோ எண்ணெயாக இருக்குது பார்த்தீங்களா?
உக்காரா பா,
சூடாட்டு பல்லு வலி வரணும், அதான் உங்க எண்ணம்.
பல்லு வலி எல்லாம் நாக்கே வெந்துதுடா. அப்பா டேஸ்டி, வெரி டேஸ்டி. ம் சூப்பராக இருக்குது. ஆயிரம் தான் நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்டாலும் அம்மா பை கை ஆயிரம் தான் நம்ம வெளியில் போய் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டாலும் வீட்டில் சுடுற அம்மா கைப்பக்குவம் மாதிரி வரவே வராது. அது மாதிரி தான் இது எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் உங்களால் சொல்ல முடியும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. அது அம்மா சொல்கிற முறுக்குலாம் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ம் அதுவும் குறிப்பாக பெண்கள்லாம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
பின்னாடி பாருங்க, நிக்க பின்னாடி பாருங்க பாய்ஸ். நான் சும்மா சொன்னேன், எல்லாருக்குமே பிடிக்கும். ஓகேவா? சரி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாப்பிடுவாங்கல்ல, அதனால நான் சும்மா கலாய்க்கிறதுக்காக சொன்னேன். பாய்ஸாக இருந்தாலும் கேர்ள்ஸாக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலுமே எங்கள் வீட்டு சாப்பாடு அண்டு இந்த மாதிரி டிஷ்ஷஸ் இது எல்லாமே என் மனசுக்கு தோணுது எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஏன் வாழ்க்கை இப்படி ஆகுது?
அங்கே பாருங்க, நிக்கிலனை சக்தி தூக்கி வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கான்.
அதான் மொத்த முறுக்கே தடுக்கிறாங்க.
இது அதிரசம் முறுக்கு இல்லை.
முறுக்கு ஏறுன்னு அடிக்கிட்டாங்க. இப்போ
இந்த அப்படியே எடுத்துக்கங்க.
A few minutes later.
அம்மா மழை பெய்யுது வெளியே,
எடுத்துக்கோ.
ம் இரு, கொஞ்ச நேரம் இரு, விட்டுருவோம்.
இப்போ நான் எத்தும் போவா?
தூரமா போய்
அப்போ கூட எத்தும் போனேன் இன்னைக்கு, அவ்வளோதானே.
இந்தாங்க.
இப்போலாம் நடுராத்திரில வந்தால் பிரச்சனை கிடையாது. நம்ம நடுராத்திரில போனாலும் மழையில் நனைஞ்சு போனாலும் தான் இப்போலாம் பிரச்சனை எதுவும் இல்லை.
நீங்க அப்படியே அத நீங்க அப்படியே எங்களுக்கு வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு கொடுத்துட்டு போனீங்க பாரு படம் பார்க்கறதுக்கு.
வெய் எடுத்து வை, போய் மாவு அரைச்சாத்து எடுத்து போய் கொடுத்துங்க, அதை வாங்கிட்டு வரேன். எல்லாம் செஞ்சு கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் இப்போ ராத்திரி ராத்திரி தானே.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
காலையிலையும் உனக்கு வேலை ஆகணும்ப்பா, என்னால் வேலை கெட்டு போகுது இல்லைப்பா. சரி, கஷ்டத்தோட கஷ்டம் வண்டியில் போகிறதுக்கு
வீட்டுல துண்டு தூங்குதோட
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள். அப்படியா?
அரை மணி நேரத்தில் வந்து வந்துடுவீங்க, ஒரு மணி நேரத்தில் வந்துடுவீங்க.
எதுவும் போலாதே.
காலையில் எங்கன்னா பத்து கிடப்பீங்க, எதனா உங்கள் வேலையை பார்ப்பீங்க.
காலைல பொங்கல் சாகர் இருக்குது. அதான்
அச்சு வாங்கிடுவாங்க, வோடாஃபோன் வாங்கிடுவாங்க,
சி அப்புறம் உங்களுக்கு
அரிசி டாக் வாங்கின்னு வரேன்.
எல்லாத்தையும் வாங்கிடுவாங்க.
மரத்துல டிசைன் பண்ணி
அச்சு டாக் வாங்கிடுவாங்க, பிச்சு டாக் வாங்கிடுவாங்க.
அரிசி டாக்கு நாற்பதாயிரம்.
என்ன பண்ண உலகி உலகையிலே
வா வா காட்டு. அச்சு டாக் நாற்பதாயிரமா?
ஆமாம்,
அச்சு டாக் நாற்பதாயிரம், வோடாஃபோன் டாக் ஐம்பதாயிரம்.
உலகையில டிசைன் பண்ணி டவல் ஒண்ணு எடுத்துக்க.
இதெல்லாமா இப்போ தேவை. அவங்க பேர் தான் சார்னா. உத்திரமேரூர்ல வந்து பழம் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். இல்லை இல்லை மைக் இது கிடையாது, நான் சும்மா எடுத்து வச்சுக்கிறேன். என் ஃபோனுடைய ஹெட்ஃபோன் மைக் எடுத்து வச்சுக்கிறேன்னா சக்தி சொல்றாரு. சரி ஓகே. இல்லை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ டைம் என்னடா? டைம்
மணி பத்தே கால் ஆகுது.
பத்தே காலாவது தான். அவ்வளோதாங்க, பத்தே காலாவது தான். சும்மா சொல்கிறான் விளையாட்டுக்கு. ஏழே முக்காவது. எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டேன். இந்தா இந்தா இப்படா கொடுத்துடு. நூற்றி நாற்பது ரூபாய்க்கு பழம் வாங்கியாச்சு. ஐயோ ரேட்டு சொல்லிட்டேனே. சரி ஓகே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஃப்ரூட் வாங்கிட்டு இருக்கோம். ஃப்ரூட் வாங்கியாச்சு. என்ன விஷயம்னா, உலகத்திலேயே நடுராத்திரில போயிட்டு deevali palagaram எடுத்துன்னு போய் கதவு தட்ட போகிற ஆள் நாங்களாக தான் இருக்க போகிறோம். இதில் மழை கொட்டுற மழையில் வேற போயிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நான் நனைஞ்சிட்டேன். என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. சரி பரவாயில்ல, நம்ம போய் சேரும் போது அவங்க சாப்பிட்டு கீப்பிட்டு கதவு சாத்திட்டு பத்துட்டு இருக்க போறாங்க. கடைசியில் வானத்தை போல விஜய் விஜயகாந்த் மாதிரி மயிலா மயிலே நினச்சிட்டு வெடிய காலையில் அவங்க முறை வசூல் பண்றதுக்கு வெளியே வரும்போது தான் அவளை பார்க்க போறாங்க.
அது வரல அங்கேயே உக்காந்துட்டு இருக்க போறோம். அதான் நடக்க போகுது, என்னன்னு தெரியல. சரி ஓகே மக்களே, திரும்பவும் சரி ஓகே. ஏ அந்த மாதிரி இப்போ என்ன ஆச்சுன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அது ஒரு பலகாரம் எடுத்துட்டு வந்த ஒரு இதோ இருக்கு ட்ரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ட்ரம் கீழே விட்டுருப்போம் சக்தி. அப்படி வந்து என்னாச்சியா, இந்த பேக்கை கீழே போடு, அது அதுதான் பிடிக்கிற முறுக்கு உடஞ்சு போடும். இதுதான் அதர்சம், ஒன்றும் ஆகாது. பசி வேற எடுக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல. சரி வா, இந்த தூரையில நனைஞ்சுக்கிட்டே போய் தான் ஆகணும் பொழுது. சரி மக்களே, இணைந்திருங்கள் லாலிபப்புடன். நான் போயிட்டு இன்னும் வெத்தலை பாக்கு பூ பழம் இதெல்லாம் வச்சா பழம் வாங்கியாச்சு, வெத்தலை பாக்கு பூ மட்டும் வாங்கணும். அது வாங்கிட்டு திரும்ப ரைடு கண்டினியூ பண்ணலாம்.
A few minutes later.
இந்தா ட்ரம்மு.
அதுவே சாத்திட்டு இருக்காங்களாடா, கதவு தட்டணும். அம்மே
நாயெல்லாம் எதுவும் வச்சில்லல்ல?
அப்படிதான் நினைக்கிறேன். மா மா
ஆமாம், ராபீச்சா வந்திருக்கான்.
டேய் மா
ஏய், என்னத்துக்கு வரச்சா?
ஆ
ஆ,
என்ன பண்றது?
மணி இப்போ தானே ஆறரை ஆகுது.
ஆறரையா போய் தெரிஞ்சிச்சுக்கா.
ஆறரை ஆகுதா? எட்டரை மணி ஆகுதுனால நீங்கள் போகிறதுக்கு என்னத்துக்கு வரீங்க? சாப்பிடுங்க வாங்க. ஆ,
ஹெல்ப்பு கில்ப்பு எதுனா வீட்டில் நான் பண்ணியிருந்தா பரவாயில்ல, எதுவும் அந்த அளவுக்கு பண்ணல. அது அவங்களே தான் செஞ்சாங்க.
உக்கார்
என்ன பண்ணுறது, அதனால
உக்கார் உக்கார்
உக்காருப்பா.
லேட் ஆயிடுச்சு.
உக்கார்றா போய்.
வா உட்கார.
நீ வேறு
இங்கே வைக்கிறேன் பை அது இருக்கு. வெத்தலை பாக்கு தான் வாங்கலான்னு பார்த்தா
கரண்ட்
உக்காருப்பா.
மழையில எதுவும் கிடைக்கல.
கரண்ட் இல்லை.
ஆ மழை வேற பயங்கரமா, அதனால அப்படியே பூ மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
மழையில் நின்று வர்றீங்க.
ஆமா வேற வழியே
என்னத்துக்கு எடுத்து என்னத்துக்கு எடுத்துன்னு வர்றீங்க? ஆ,
கேளு கேளு, லேட் ஆயிடுச்சுமா செய்யறதுக்கே. ஒரு கரெக்டாக ஃபோன் பண்ணுது சோனியா தான் ஃபோன் பண்ணுது.
சாப்பிடுங்க.
ஹலோ சொல்லு சோனே.
உப்புமா செய்கிற சாப்பிடுங்க.
இப்போதான் இதோ உள்ளே வந்தேன். இருமா இதோ இருந்தோ அத்தை கிட்ட தரேன் தான்.
வா,
குளிர் போகிறப்ப மழை பெய்யணும் தான் சந்தோஷம்.
உடம்புலாம் நல்லாதாங்குது.
வீடியோ வீடியோ
லோயஸ் அங்குதா?
இது சாப்பிட்றதுக்கா? ஆஹா அதெல்லாம் வேணாம். இந்த மாதிரி மழை பயங்கரமாக பெய்யுது, இருக்கட்டும் வீட்டுக்கு போனா ஆ வந்து குத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லுது.
ஆ, வீட்டுக்கு போகணுமா? இல்லை காலைல போகணும்.
A few minutes later.
காசு
எனக்கு சாப்பிட்டு.
போங்க, சாப்பிட்டு போங்க.
எது ஓ
இல்லை.
காலைல அவனுக்கு ஒர்க் இருக்கு, அதனால தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சீக்கிரமா கிளம்புறது.
மாகரில் கோயிலில் கும்பாபிஷேகம் காலையில் அதான்.
ம் அவசர அவசரமாக ரெடி பண்ணுது. சரி நீ கொடுக்கணும் கொடுக்கணும் குத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிச்சு அம்மா.
இந்தா.
என்ன பண்ணுறது? அதான் சரி ஓகே போயிட்டு வரேன்.
ம். வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்.
ஆ சரி ஓகே. சோனியா ஃபோன்லேருந்தே பண்ணுறேன்.
ஐயா பண்ணுறியா?
சோனியா ஃபோன்லேருந்தே பண்ணுறோமே அப்படியே, இல்லைன்னா இதுலேருந்தே பண்ணுறேன் நான்.
ம்.
நான் இங்கே தான் செம மழை இருக்கும் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா எப்படியோ இது
காஞ்சிபுரம் மாவட்டம் காலையிலே மழைன்னுறாங்க இப்போ.
காலைலலாம் செம செம மழை பெஞ்சுது. இப்போதான் ஏதோ பரவாயில்ல.
நாங்களாம் இங்கே பிசுறு வச்சுது கேட்டால் மழை பெய்யுதுங்க.
ஆ இப்போ ஏதோ பரவாயில்ல. சரி okay.
A few minutes later.
எல்லாம் எழுந்துலாம் என்னால் கிளம்ப முடியாது, அது சக்தியோட வேலை. அப்பா போயிட்டு வந்துட்டோம் ஒரு வழியா. ம் ஆக்சுவலாக என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அங்கே கரண்ட் இல்லை அந்த ஊரில். காலையிலேருந்தே கரண்ட் இல்லையா. அவங்க சொல்கிறாங்க பத்து மணிக்கு இந்த கரண்ட்டுன்றாங்க. பதினேழு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க கரண்ட் வரதுக்கு. ஏன் எதுக்குன்னு எனக்குன்னே எதுவுமே தெரில. என்ன கண்ணு உனக்கு எதுனா
அது ஒன்றும் இல்லை, பக்கத்து ஊரில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கும்.
டிரான்ஸ்ஃபாரம் அது என்னவோ என்ன பிரச்சனைன்னு தெரில. அதனால தான் அந்த இடத்துல அதிகமாக ஷூட் பண்ண முடியல,
பக்கத்து ஊரில்.
பேசவும் முடியல. சரி விடுங்க, இல்லைன்னா உட்காந்து சாப்பிட்டு கிப்பிட்டு வந்திருக்கலாம். மிஸ் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது, இருட்டு. சரி ஓகே. வேற நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா படுத்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. போய் டோர் நாக் பண்ணி, டோர் நாக் பண்ண கூட இல்லை, போயிட்டு நான் பாட்டுன்னு கத்துறேன் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க என்னோட அத்தை, அவங்க நான் அம்மான்னு தான் சொல்லி கூப்பிடுவேன். வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு போன காரியம் நல்லபடியாக முடிந்தது. எடுத்து போயாச்சு, கொடுத்தாச்சு, வந்தாச்சு. என்ன தொப்பை கட்டையாக நனைஞ்சிட்டோம். ஸோ சக்திக்கு வேறு லேட் ஆகுது. விடிய காலையில் அவர் வேறு ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போகணுமா, அங்கே போய் ஷூட் பண்ணுறதுக்காக. சரி ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Lollipop vlogs.
Okay, bye.
Bye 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 bye. சச்சாங்.